ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ONCE MORE குக்கிங்கில் நம்ம வந்து மட்டன் வறுவல் பண்ண போகிறோம். நல்லா பாருங்கள், மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து தாளிச்சிடலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ இந்த பட்டை, கிராம்பு, சோம்பு, சரிங்களா, இதை போட்டு பொரிஞ்சோன்னே வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுடலாம், ஒரு ஸ்பூனு போட்டுட்டு பரட்டிக்கோங்க. நல்லா வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது போட்டுடலாம். ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க. இந்த கறியை போட்டலாம். உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா பரட்டிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இப்போ மூடி வச்சிடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா உங்களுக்கு வறுவல் ஆயிடுச்சு. இப்போ நான் வெந்தும் போயிடுச்சு நல்லா. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா கொத்தமல்லி தழை போட்டுடலாம் கொஞ்சம். இப்போ மிளகுத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே மிளகாத்தூள் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க, சரிங்களா? நல்லா சுருக்குன்னு இருக்கும் பாருங்க. அவ்வளோதான். ஒரு நிமிஷம் நல்லா பரட்டி எடுத்துட்டு இறக்கி வச்சிடலாம், சரிங்களா? பாருங்க, இப்போ மட்டன் வறுவல் ரெடி.